உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் கர்ணன் படத்தின் 100வது நாள் விழா. படத்தில் நடித்திருந்ததால் வெற்றி விழாவுக்கு குடும்பத்தோடு வந்திருந்தார் ஜெயலலிதாவின் தாய் சந்தியா. முதல் முறையாக புடவை கட்டிக்கொண்டு வெளியிடத்துக்கு வந்திருந்த ஜெயலலிதாவின் மீதுதான் எல்லோருக்கும் கண். சந்தியாவுக்கு இவ்வளவு பெரிய பெண்ணா என்ற ஆச்சரியம். வீட்டுக்கு கிளம்பும் நேரத்தில் படத்தின் டைரக்டர் PR Pantulu சந்தியாவிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றார். சுற்றி வளைக்காமல் நேராகவே விஷயத்துக்கு வந்தார். அடுத்த வாரம் ஒரு கன்னட படத்துக்கு பூஜை போட போறேன், உங்க பொண்ணு தான் கதாநாயகி. இயக்குனர் பந்துலு இப்படி கேட்பார் என்று சந்தியா துளியும் எதிர்பார்க்கவில்லை. ஜெயலலிதா கல்லூரியில் படிக்கப் போவதை பற்றி எவ்வளவோ எடுத்துச் சொன்னார். ஆனால் 2 மாதத்தில் முழு படத்தையும் எடுத்து முடித்து விடுவதாக சொல்லி பந்துலு சம்மதிக்க வைத்தார். ஜெயலலிதாவின் சினிமா வாழ்க்கைக்கு பிள்ளையார் சுழி போட்ட அந்த கன்னட படம் சின்னத கொம்பே. கதாநாயகன் யார் என்று கேட்டதும் ஜெயலலிதாவுக்கு உற்சாகம். அட, நம்ம சொக்கண்ணா. அப்போது கன்னடத்தில் பிரபலமாக இருந்த நடிகர் கல்யாண்குமார் ஜெயலலிதா குடும்பத்துக்கு நெருங்கிய நண்பர். தெரிந்தவர் கதாநாயகன் என்பதால் ஜெயலலிதாவும் சரி என்று சொல்லிவிட்டார். சொன்னது போலவே அடுத்த வாரமே பூஜையை முடித்துவிட்டு கையோடு மைசூரில் படப்பிடிப்பையும் ஆரம்பித்து விட்டார் பந்துலு. அம்மாவுடன் மைசூருக்கு ஏதோ சுற்றுலா வந்தது போல இருந்தது ஜெயலலிதாவுக்கு. அதிகம் அலட்டிக் கொள்ளாமல் சந்தியாவும் டைரக்டர் பந்துலுவும் என்ன சொல்லி கொடுக்கிறார்களோ அதை கேமரா முன் செய்து காட்டிவிட்டு போய்கொண்டே இருந்தார் ஜெயலலிதா. 2 மாதங்கள் படம் முடிந்து விட்டது. மைசூரிலிருந்து சென்னைக்கு வந்ததும் சின்னத கொம்பவை மறந்துவிட்டு ஜெயலலிதா காலேஜ் போகும் கனவுகளில் மூழ்கிவிட்டார். விதி இந்த முறை ஸ்ரீதர் ரூபத்தில் வந்தது. விஜயா ஸ்டுடியோவில் சின்னத கொம்பை படச்சுருளை போட்டு ரஷ் பார்த்து கொண்டிருந்தார் பந்துலு. எதேச்சையாக அங்கே வந்த டைரக்டர் ஸ்ரீதர் ஜெயலலிதாவை திரையில் பார்த்து ஆச்சரியப்பட்டு விட்டார். என்னது, சந்தியாவோட மகளா? முழுக்க முழுக்க புதுமுகங்களை வச்சு ஒரு படம் பண்ணலாம்னு இருக்கேன். அதுல வர்ற ஒரு முக்கியமான கேரக்டருக்கு இந்த பொண்ணு பொருத்தமா இருப்பான்னு நினைக்கிறேன் என்று பந்துலுவிடம் சொன்னார் ஸ்ரீதர். மறுநாள் ஸ்ரீதர் ஜெயலலிதாவை தேடி போன இடம் YMC நீச்சல் குளம். வெந்நீர் ஆடையில் நடிக்க கான்வென்டில் படித்த நடிகை தேவை என்று பேப்பரில் விளம்பரமே கொடுத்திருந்த ஸ்ரீதர் சந்தியாவுடன் நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசிக் கொண்டிருந்த ஜெயலலிதாவை அங்கேயே ஓகே செய்துவிட்டார். ஸ்ரீதரிடமிருந்து சினிமா சான்ஸ் என்பதை சந்தியாவால் நம்பவே முடியவில்லை. தமிழ் சினிமாவில் முதல் முறையாக ஒரு டைரக்டரை நம்பி சினிமா என்றால் அதை ஆரம்பித்து வைத்தது ஸ்ரீதர். 40 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சினிமாவின் அகராதியில் இளமை புதுமை என்றால் அதற்கு ஸ்ரீதர் என்றுதான் அர்த்தம். ஸ்ரீதரின் இயக்கத்தில் அதுவும் ஒரு கலர் படத்தில் கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பின் அருமை சந்தியாவுக்கு நன்றாக தெரியும். சினிமாவில் அதிர்ஷ்டம் எப்போதும் ஒரு தடவை தான் வரும். ஜெயலலிதா சினிமா பக்கமே வரக்கூடாது என்று நினைத்த அதே சந்தியா தான் அந்த வாய்ப்பை நழுவிவிடக் கூடாது என்று நினைக்க ஆரம்பித்தார். ஆனால் இதில் ஜெயலலிதாவுக்கு இஷ்டமே இல்லை.
மெட்ரிகுலேஷன் தேர்வில் 2வது இடம் வாங்கியதற்கான ஸ்காலர்ஷிப்பும் அன்றுதான் வந்திருந்தது. சந்தியாவுக்கோ சினிமா வாய்ப்பெல்லாம் குறைந்து கொண்டே வந்த காலம். குடும்பத்தின் பொருளாதார நிலைமை அப்படி ஒன்று சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. சின்ன பெண்தானே என்று ஒதுக்கிவிடாமல் சந்தியா மகளை நேருக்கு நேர் பார்த்து பேசினார். ஜெயலலிதாவுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இரவு முழுக்க தூக்கமே வரவில்லை. வெளுத்தது வானம். தெளிவாக இருந்தது ஜெயலலிதாவின் முகம். அம்மா, அந்த ஸ்காலர்ஷிப்பை திருப்பி அனுப்பிச்சிடுங்க. அப்படியே ஸ்ரீதர் சாருக்கு ஃபோன் பண்ணி ஓகே சொல்லிடுங்க. மதுரை வைகை அணைக்கு பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் வெந்நீர் ஆடை படத்துக்கான ஷூட்டிங். முதல் நாள் ஜெயலலிதாவுக்கு வேலை எதுவும் இல்லை. யூனிட்டில் மற்றவர்கள் நடிப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். மறுநாள் ஜெயலலிதாவுக்கு ஸ்ரீகாந்துடன் ஒரு டூயட் பாட்டு. அம்மு, ரிஹர்சல் ஓகேவா? டேக்குக்கு போயிடலாமா? ஓ எஸ், நான் ரெடி சார். கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. தூரத்தில் எங்கோ பாடல் ஒலித்தது. ஜெயலலிதாவும் ஸ்ரீகாந்தும் ஆடினார். Shot okay, well done Ambu. இது ஸ்ரீதர். உற்சாகமாக இருந்தது ஜெயலலிதாவுக்கு. அடுத்தடுத்து பல பகுதிகளுக்கு செல்ல தொடங்கினார். கூடவே அம்மாவும் கேமரா பயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கியது. ஜெயலலிதாவுக்கு மட்டுமல்ல, ஸ்ரீதருக்கும் வெந்நீர் ஆடை முக்கியமான படம். காதலிக்க நேரமில்லை படம் இந்தியிலும் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்ததால் இந்தியா முழுக்க தெரிந்த இயக்குநராகி இருந்தார். அடுத்த படமும் வெற்றி படமாக இருக்க வேண்டும் என்பதற்காக டேவிட் லீசா ஆங்கில படத்தை வெந்நீர் ஆடையாக உருமாற்றியிருந்தார் ஸ்ரீதர். ஸ்ரீதர் போலவே அவரது யூனிட்டும் இளமை புதுமைதான். படத்தில் பத்தி பத்தியாக வசனம் இருக்காது. சொல்லிக் கொடுப்பதை அப்படியே கேமரா முன்னால் செய்தால் போதும். தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் பாரபட்சம் இருக்காது. கிடைக்கிற இடத்தில் உட்கார்ந்து கொண்டு ஜாலியாக கிண்டலடித்துக் கொண்டே எந்த பரபரப்பும் இல்லாமல் படப்பிடிப்பு நடந்து கொண்டே இருக்கும். ஜெயலலிதாவுக்கு கல்லூரிக்கு போகாத ஏக்கத்தை தீர்த்து வைப்பது மாதிரியான ஜாலி டீம். ஆனால் படம் ஆரம்பித்த நாளிலிருந்தே ஸ்ரீதர் டென்ஷனாகத்தான் இருந்தார். ஏகப்பட்ட பிரச்சனைகள், குறுக்கீடுகள். கதாநாயகியை விதவையாக மனநோயாளியாக காட்டினால் எடுபடுமா என்கிற சந்தேகம் வேறு. படத்தில் இன்னொரு கதாநாயகியாக நடிக்க வந்தார் ஹேமமாலினி. திரையில் ஒல்லிக்குச்சியாக தெரிந்ததால் பாதி படத்திலேயே ஹேமமாலினியை நீக்கிவிட்டார்கள். போதாக்குறைக்கு இன்னொரு குழப்பம். தணிக்கைத்துறை வெந்நீர் ஆடைக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்துவிட்டது. தமிழ் சினிமாவில் மர்மயோகிக்கு பின்னர் முதல் முறையாக, அதுவும் திரைக்கு வருவதற்கு பல நாட்கள் முன்பே வழங்கப்பட்டது. டாப் ஆங்கிளில் மெல்ல நகர்ந்து வரும் கேமரா ஜன்னல் வழியாக வீட்டில் உள்ளே நுழைகிறது. 1 2 3 4 5 twinkle twinkle little star சொல்லிக்கொண்டே குட்டை பாவாடை, ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டில் முகத்தில் கரியோடு ஓடி வந்து சிரிக்கும் ஜெயலலிதாவின் க்ளோஸ்அப் காட்சி படத்தில் ஜெயலலிதா அறிமுகமாகும் காட்சி அது. வெந்நீர் ஆடைகள் ஜெயலலிதா வரும் இந்த ஒரு காட்சிக்கு தான் சென்சாரில் ஏ சர்டிபிகேட் கொடுத்திருந்தார்கள். 16 வயதே ஆன ஜெயலலிதாவால் தான் நடித்த படத்தை பார்க்க முடியாது என்று குமுதத்தில் வந்த பிக் நியூஸை எல்லோரும் படித்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஆனந்த் தியேட்டரில் அம்மாவோடு உட்கார்ந்து படத்தை ரசித்துக் கொண்டிருந்தார் ஜெயலலிதா.
படம் ரிலீஸ் ஆன அன்று சென்னை தியேட்டர்களில் ஒரே கூச்சல் குழப்பம், சீட்டு கிழிப்பு. எம்ஜிஆர் ரசிகர்களின் கைங்கரியம் தான். அன்று சிந்திய ரத்தம் என்கிற பெயரில் ஆரம்பித்து ஒரே ஷெட்யூலோடு படம் நின்று போனதால் ஸ்ரீதர் மேல் ரசிகர்களுக்கு பயங்கர கோபம். எம்ஜிஆரின் கால்ஷீட் கிடைக்காததால் தான் படம் நின்று போனது என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. பிரச்சனை பெரிதானதும் எம்ஜிஆரை தலையிட்டு ரசிகர்களை அமைதிப்படுத்தினார். அடுத்த நாள் தினத்தந்தியில் அரைப்பக்க விளம்பரம். ஸ்ரீதரின் வெண்ணிறாடை பனி விலகிவிட்டது, இனி இந்த படத்தை நீங்கள் நன்றாக பார்க்கலாம். வெண்ணிறாடை மிகப்பெரிய வெற்றியடைந்தது. அந்த படத்துக்கு ஜெயலலிதா வாங்கிய சம்பளம் 3000.